வாங்க சமைக்கலாம் Madurai Kitchen Recipe. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நல்லா பருப்பு உருண்டை குழம்பு தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த உருண்டை வந்து நல்லா உடையாமல் குழம்பு நல்லா சூப்பராக செய்கிறது எப்படின்னு தான் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வந்து ஒரு டம்ளரில் நான் வந்து ஒரு கிளாஸில் வந்து நல்லா வந்து கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். அது 150 கிராம். அதோடு சேர்த்து கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது 50 கிராம் போதும். நீங்கள் கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து செய்யும்போது உருண்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோடு சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது 3 பருப்பையும் நல்லா வந்து 2 தடவை தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் கொஞ்சம் பார்த்துட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 1லேருந்து 1.5 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. இதோட நான் ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். அதுவும் சேர்ந்து ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இந்த குழம்புக்கான தேவையான புளி வந்து ஊற வச்சுருவோம். நீங்கள் 40 கிராம்லேருந்து 50 கிராம் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளி வந்து சில பேர்த்துக்கு புளி இந்த குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், சில பேர்த்துக்கு புளிப்பு கம்மியாக இருந்தால் பிடிக்கும். இப்போ நம்ம கடலைப்பருப்பு ஊற வச்சுருந்தது நல்லா ஊறிடுச்சு. அதை எடுத்து மிக்சி சாரில் சேர்த்துட்டு ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு பருப்புகளோட அதோடு நம்ம வந்து ஒரு 10 பல் பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன பூண்டுங்கிறனால 10 பீஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பீஸாக இருந்தால் ஒரு 4-5 பீஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த உருண்டைக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்க்க போகிறோம். கால் கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த உருண்டையில் வந்து நீங்கள் தேங்காய் வந்து நல்லா பல்லு பல்லாக சீவி குட்டி குட்டியாக நறுக்கி போட்டுட்டு சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ரொம்ப பெரிய சைஸும் இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸும் இல்லாமல் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உருண்டை பிடிச்சிட்டு நம்ம வந்து இட்லி தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுட்டு தான் சேர்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவீங்க குழம்பு வந்து உருண்டை குழம்பு வந்து உடஞ்சி அப்படியே குழம்போடு சேர்ந்து வந்துடுது அப்படிங்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் வந்து நல்லா இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து பாருங்கள். 2 நாள் ஆனாலும் அந்த உருண்டை உடையவே செய்யாது. அந்த அளவுக்கு வந்து அந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்தால் போதும். ரொம்ப வேக வைக்கணும்னு வேண்டாம். அது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கடாயில் வந்து ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூனு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு அதோட 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது மூணும் பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டாலும் ஓகே. இப்போ நான் வந்து பெரிய வெங்காயம் 150 கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து சின்ன பீஸாக நறுக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிக்கிறோம். இப்போ வந்து இதோடையும் நம்ம வந்து ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம வந்து இப்போவே உப்பு வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணுங்க. அப்படின்னா தான் குழம்பு வந்து நல்லா திக்காக நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்ம வீட்டு குழம்பு தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து வீட்டிலேயே மசாலா பொடி அரைச்சி வைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 150 கிராம் தக்காளி வந்து பொடி பொடியாக நறுக்கி அதை இதோட சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அரைச்சிட்டு சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இல்லை நீங்கள் சின்ன பீஸாக நறுக்கிட்டு சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். இப்போ அதை வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே புளியை வந்து ஊற வச்சுருக்கோம்ல, அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க. அதோட எக்ஸ்ட்ராவும் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ மூடி போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லா குழம்பு வந்து கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம வந்து மிக்சி சாரில் வந்து ஒரு 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்து அதை நல்லா வந்து பைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உருண்டை குழம்புக்கு நீங்கள் வந்து ஏற்கனவே உருண்டையில் தேங்காய் சேர்த்துருக்கீங்க, இப்போயும் அரைச்சி ஊற்றுறீங்க அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் வந்து இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றி நீங்கள் உருண்டை குழம்பு வைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதித்து வரும்போது இப்போ பாருங்கள் தக்காளியெல்லாம் நல்லா மசிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா குழம்ப கொதிக்க விட்டிங்கன்னா தக்காளியெல்லாம் நல்லா வெந்து மசிஞ்சிரும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்குருவோம். அதோடய கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கோங்க, ஏன்னா குழம்பு ரொம்ப திக்காக இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் கலக்கி விட்டுட்டு திருப்பியும் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் இப்படி நல்லா கொதி வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்க உருண்டைகளை எடுத்து அதோடு சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, ரொம்ப வேகாமல் அந்த உருண்டை வந்து நீங்கள் உடையக்கூடாதுன்றனால நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பொரிச்சிட்டும் சேர்க்கலாம். ஆனால் பொரிச்சிட்டு சேர்த்திங்கன்னா ரொம்ப ஆயில் நிறைய இருக்க மாதிரி தெரியும். அப்போ நீங்கள் வேக வச்சுட்டு சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லாயிருக்கும்.
இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல கொஞ்சமாக உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைக்கு அவங்கவுங்க தேவைக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க, நம்ம பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. எப்படி பார்த்தீங்களா, இப்படி உருண்டை நல்லா உடையாமல் முழுசு முழுசாக நம்ம போட்ட மாதிரியே அப்படியே இருக்குது. இந்த குழம்பு வந்து நல்லா 2 நாளைக்கு சுட வச்சு சுட வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். 2 நாள் குழம்பு அந்த குழம்பு நீங்கள் சூடு பண்ணால் கூட உருண்டைகள்லாம் உடையாமல் அப்படியே இருக்கும். இதே மாதிரியே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிடுவோம். இப்போ சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்த்துற வேண்டியதுதான். இதே மாதிரியே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி இந்த பக்குவத்திலேயே உருண்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. அந்த குழம்போடு அந்த உருண்டை வந்து சேர்ந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மீண்டும் ஒரு அருமையான ஒரு ரெசிபியில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன்.